வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து சாலிட் பிளாக்கல் சுவரை பூசுவது எப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுவர் பூசுவது வந்து மற்ற செங்கலை போல், அதாவது ரெட் பிரிக்ஸு பிளேயாஸ் பிரிக்ஸ் போல் என்ன செய்ய முடியாது, சாலிட் பிளாக்கல்ல வந்து பூச முடியாது. ஹாலோ பிளாக்கல்னாலும் அதே மெத்தேடு தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை பூசுவது வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, மழை நேரங்களாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சுவர் வந்து ஏற்கனவே ஈரமாக தான் இருக்கும், வெயில் நேரங்களில் நல்லா காஞ்சிருக்கும். இப்போ மழை நேரங்களை பொறுத்தவரையில் நல்லா வந்து வாட்டர் க்யூரிங் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா சுவர் ஏற்கனவே வந்து க்யூரிங் பண்ண மாதிரி தான் இருக்கும். வெயில் நேரங்களில் நம்ம வந்து தேவைக்கு நல்லா வாட்டர் க்யூரிங் பண்ணி விட்டுட்டு சிமெண்ட் பால் வந்து நல்லா விளக்கமாறில் அடிக்கிற மாதிரி, நம்ம சீலிங்க்கெல்லாம் சிமெண்ட் பால் அடிப்போம் பாருங்கள், அதே போல் தான் உள்ளே பூசுகிறதா இருந்தாலும் சரி வெளியே பூசுறதா இருந்தாலும் சரி சிமெண்ட் பால் நல்லா அடித்து விட்டுட்டு அதுக்கு மேலே குழச்ச கலவை, இலக்கமான கலவையை மேலே அடி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ஈரம் வாங்கிருச்சு அப்படின்னா மேலே வந்து நம்ம குழச்ச கலவையை அடிக்கலாம். இல்லை ஈரமாக தான் இருக்குது அப்படின்னா புட்டு கலவையை வந்து மேலே ஏற்றி விட்டுட்டு நீட்டாக ஒன்று போல் ஃபினிஷிங் பண்ணிடலாம். உள் பூச்சாக இருந்துச்சுன்னா நீங்கள் கரண்டி வச்சு நல்லா தேய்ச்சி விட்டால் போதும். அதுக்கு மேலே மேலே பட்டியோ ஒயிட் சிமெண்ட் எது வேணால் பண்ணிக்கலாம். வெளியே வந்து என்ன செய்யணும்னா ஃபினிஷிங் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சிட்டு மேலே வந்து தண்ணி பால் ஆற்றி விட்டுட்டு மேலே வந்து பாஞ்சு ஸ்பாஞ்சு போட்டு விட்ருங்க. அது வந்து நமக்கு கரண்டி தடை இல்லாமல் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாகவும் சொர சொரப்பாகவும் இருக்கும், க்ரிப்பாகவும் இருக்கும். இதுதான் மெத்தேடு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பூச்சி கணம் வந்து குறைஞ்சது முக்கால் இஞ்சிலிருந்து ஒரு இன்ச்சு அளவுக்காவது பூச்சி கணம் இருக்கிற மாதிரி பண்ணிடுங்க. அரை இன்ச்சு கால் இன்ச்சு பூசுனீங்கன்னா சீக்கிரமாக வந்து வாட்டர் வந்து தண்ணி வந்து உள்ளே வந்து நீர் கசிவு ஆரம்பிச்சிடும். அதனால் சாலிட் பிளாக்கில் பூசுறது வந்து இந்த மெத்தடு தான். சிமெண்ட் பால் அடிச்சுட்டு தான் கலவையை ஏற்றி ஃபினிஷிங் பண்ணி முடிக்கணும். சிமெண்ட் பால் அடிக்காமல் அடிக்கலாம், ஆனால் அது வந்து அந்தளவுக்கு கிரிப்பு ஸ்ட்ரென்த் இருக்காது. சிமெண்ட் பால் அடிச்சுட்டு பூசுறது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். பூச்சிக்கணம் நான் சொன்னது மாதிரி முக்கால் இன்ச்சிலேருந்து ஒரு இன்ச்சு வரைக்கும் பூச்சிக்கணம் வர மாதிரி வச்சுக்கோங்க. இதுதான் மெத்தட், இதுதான் ப்ராப்பராக ஒர்க் பண்ணுறது. இதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒயிட் சிமெண்ட்டு ஒரு கோட்டை அடிச்சுட்டு அடுத்து பிரைமரி எமர்சன் உங்களுக்கு என்ன வசதியோ அதுக்கு தகுந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. ஓகே, thank you. நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அதனால் அந்த வீடியோ அப்ளை பண்ணுறேன். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.